ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் எபிசோட் லெவன் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு, அதாவது ஓமுடைய ஃப்ரெண்டு இப்போ எங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னா, ஓமும் பாலும் தங்குறதா இருந்தாங்க இல்லையா, ஒரு வீடு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. இங்கே கூட்டு வந்ததுமே ஓம் கேட்குற கேள்வி என்னன்னா, இது யாருடைய வீடு, நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னு தான் கேட்குறாங்க. ஆல்ரெடி இங்கே வந்திருக்காங்க. அந்த இடத்துல உள்ள திங்ஸ் எல்லாம் பால் கூட சேர்ந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டு ஜான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடம்தான் உன்னுடைய காதல் நிறைஞ்சிருந்த இடம், உன்னுடைய காதல் உன்னுடைய லைஃப் எல்லாமே ஸ்டார்ட் ஆனது இந்த இடம்தான். இந்த இடத்த பாரு, இந்த இடத்துல உள்ள திங்ஸை பாரு, இது எல்லாமே நீ அரேஞ்ச் பண்ணதுதான் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் எடுத்து பார்க்குறாங்க. உனக்கு இந்த இடத்துல இருந்து ஏதாவது ஞாபகம் வருதான்னு யோசிச்சு பாருன்னு சொல்லி ஜேர்ன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த ஃபோட்டோவை அவங்க உத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறத காட்டலை. இப்போ எல்லாரும் எங்கே வந்திருக்காங்கன்னா, யார் யாருன்னா ஐயுன், மே, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அதாவது இந்த பென்னு கென்னு இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, கோ, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா, ஒரு நினைவிடத்துக்கு வந்திருக்காங்க. யாருடைய நினைவிடம்னா, அந்த வீல் சேர்லயே உட்காந்துருக்காரு இல்லையா பென்னு, அவங்களுடைய அம்மாவுடைய நினைவிடத்துக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் ஃப்ளவர்ஸ் வச்சுட்டு போலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாமா, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன், அதுவும் உங்களை பார்க்க இன்னொரு ஆள் ஒருத்தங்க வந்திருக்காங்க, அவங்கள நீங்களே பாருங்கன்னு சொல்லும் போது மேவும் ஐயனும் கையில ஃப்ளவர்ஸோட வத்தியோட வந்து அதை வச்சுட்டு கும்பிட்டுட்டு நிக்கிறாங்க. அப்போமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன இப்ப மன்னிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் தெரியாம இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி வேண்டிட்டு அந்த இடத்துல ஊதுபத்தியை வச்சுட்டு அப்புறம் அந்த கோவிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப கோ என்ன பண்றான்னா, அங்க உள்ள மீனுங்களுக்கெல்லாம் தீனி போட்டுக்கிட்டு இருக்காரு. தூரத்துல வீல் சேர்ல அவங்க ஃப்ரெண்டு உட்காந்துருக்காரு. பக்கத்துல ஐயனும் இன்னொரு ஃப்ரெண்டும் நிக்கிறாங்க. இந்த பக்கம் மே மட்டும் கோ கிட்ட வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, கோ என்ன சொல்றாருன்னா, இப்ப எல்லாம் ஓகேவா, இப்ப என்ன கொண்டு போய் ஜெயில போட போறியான்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல, நான் எதுக்கும் ஒண்ணு ஜெயில போடணும், நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. சொல்றாங்க, நான் வந்து ஹேண்டிகேப்பா இருக்கும்போது, எனக்கு பார்வை இல்லாம நான் இருக்கும் போது தான் அது எவ்வளோ பெரிய நரகம்னு எனக்கு தெரிஞ்சுது. இதோ உன் ஃப்ரெண்டு இப்படி என்னாலதான் ஆயிட்டாருன்னு நினைக்கும் போது தான் அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி இந்த ஊர்ல உலகத்துல எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக நான் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்க போறேன். அந்த ட்ரஸ்ட்ல இந்த மாதிரி ஹேண்டிகேப்டா இருக்கவங்களாம் அவங்களுடைய வாழ்க்கையை அவங்களே வாழ்றதுக்கு நம்ம வழி செய்யணும். அந்த மாதிரி ஒரு வேலையை நான் செய்ய போறேன். அதுல நீ எனக்கு உறுதுணையா இருப்பேன்னு நான் நம்புறேன். உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா, உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ என் கூட வந்து அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். அதுல உள்ள ஒர்க்கை உன்னால முடிஞ்ச எஃபோர்ட்டை நீ போட்டு நீ பண்ணலாம்னு சொல்லி சொல்றாரு சொல்றாங்க. அதுக்கு அவரும் ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க.
அடுத்தது மேவும் ஐயோன்னு சேர்ந்து எங்க போறாங்கன்னா அந்த ஸ்கூல்ல நடந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போறாங்க. ஸ்கூல் இல்ல, அது ஒரு ஸ்டேஷன். அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லி மே காட்டுறாங்க. அதுக்கு ஐயன் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்தையும் சுத்தி முத்தி பார்த்துட்டு ஓரளவு ஞாபகம் இருக்கு, நான் ஒரு பொண்ணை போட்டு அடிச்சேன், எனக்கு அது மட்டும் ஞாபகம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களும் சிரிச்சுட்டே அதை காதுல வாங்கிட்டு இருக்காங்க. யோசிச்சு பார்த்தாலே எப்படி இருக்கு, இந்த இடத்துலதான் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கு, அதை நமக்கு தெரியவே இல்லை பாத்தியான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஐயன் என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்பிச்ச இடத்துல இருந்தே நம்ம மறுபடியும் ஆரம்பிப்போம். அப்போ ஒரு ப்ராப்பரா எதுவும் நடக்கல, நான் அந்த பொண்ணை அடிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டேன், என்னுடைய நேமை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்னா அன்னைக்கே பாதி கதை முடிஞ்சிருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம பண்ண தப்ப நாமளே சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஹேண்ட் ஷேக் பண்றாங்க. நான் தான் ஐயோன், என்னுடைய பேரு ஐயோன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் ஷேக் பண்றாங்க. அவங்களும் ஓகே மே மேங்கிற மெட்டாவின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அடுத்தது உள்ள போயிட்டு அந்த கிரகங்கள் எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அதை வந்து ப்ரொஜெக்டர்ல பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு விஷயம் சொல்றாங்க ஐயன், புக்கு வந்து ஃபினிஷ் ஆயிட்டு அதோடைய மா காப்பி ஒரு காப்பி எனக்கு வந்துருச்சு, இப்போ பப்ளிஷ் பண்ணிடலாம், நெக்ஸ்ட் அந்த ஒர்க்கு தான் இவங்க சொன்னதும் இவங்களுக்கு புத்தி எங்க போகுது பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ முடிச்சிட்டியா, உனக்கு நான் கொடுக்க வேண்டிய ரிவார்டை கொடுக்கவே இல்லையேன்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. உடனே அடுத்த சீனே அதுதாங்க. ரெண்டு பேரும் கசமசா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் ஓவராகவே போறாங்க. என்னதான் நம்ம லாயல் பின்ல ஃப்ரீன் பிகிலெல்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி சீனை ஓவர் எக்ஸாஜரேஷனா பார்த்தாலும் இந்த மாதிரி பட்டும் படாம பாக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இப்போ எந்த சீனுக்கு வராங்கன்னா, இவங்க மூணு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, இந்த போலீஸ்காரி, அப்புறம் ஃப்ரெண்டு, ஐயனுடைய ஃப்ரெண்டு, ஓமுடைய ஃப்ரெண்டு, இவங்க மூணு பேரும் ஒரே நேரத்தில் மீட் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறேன்னு ஃப்ளவர்ஸ் கொடுத்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த போலீஸ்கார லேடி வந்துருச்சு. அந்த சீனோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத காட்டலை. இப்போதான் அதை பற்றி பேசுகிறாங்க. அந்த லேடி என்ன சொல்லுதுன்னா, இல்லை சாரி, நான் இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கவே இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டேன், உன்னையும் லவ் பண்ணுறேன் உன்னையும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி கடைசியில் யாருமே வேணான்னு போய் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாகும் போது நான் அவங்க கண்ணு முன்னாடி வந்துட்டேன், எவ்வளோ நாளாக ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிரேக்கப் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் சொல்கிறாங்க. இப்போது இவங்க அந்த பொண்ணுக்கிட்ட ஜேர்ன் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அதான் நான் உன் கூட இருந்தாலும் உன் கூட இருக்கும்போது செக்யூராகவும் சேஃபாகவும் ஃபீல் பண்ணனே தவிர லவ்வை என்னால் ஃபீல் பண்ண முடியல. எனக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் இவளை எப்போ பார்த்தேன், பிம் எப்படி பார்த்தேன் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு, இதுவே தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு, உன்னுடைய ஞாபகம் எனக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க போயிட்டு அந்த போலீஸ் லேடியை கிஸ் பண்ணுறாங்க. பண்ணதும் இவ்வளோதான் உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குது, இதுக்கு மேலே ஃபீலிங்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க இருக்கும் போதே அடுத்தது இவங்க போய் கிஸ் பண்ணுறாங்க, ஜான் போய் கிஸ் பண்ணுறாங்க.
அதுவும் அவங்க தள்ளி விட்டுடுறாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறாங்க அந்த போலீஸ் லேடி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இவங்களை லவ் பண்ணுறாங்கன்னா அவங்கள லவ் பண்ண முடியலன்னு தெரியுது. அதுவும் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க, இன்னமும் என் மேலே உனக்கு அன்பு வரல, இன்னமும் என் மேலே உனக்கு லவ் வரலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணும்போது டக்குன்னு போயிட்டு அந்த பொண்ணு கிஸ் பண்ணிடுது. இது என்னடா கிஸ் பண்ணுற போட்டியாக வைக்கிறீங்கிற மாதிரி மாற்றி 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 கிஸ் பண்ணுறாங்க. கிஸ் பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு ஒன்று பிடிக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒன்று ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஐயனுடைய ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. ஐயனுடைய ஃப்ரெண்டு ஓம் ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. அதுவும் அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் இதில் மொக்க வாங்கிட்டு உட்காந்துருக்கிறது யாருன்னா அந்த போலீஸ் லேடி தான். இதுங்க ரெண்டும் மாற்றி மாற்றி கிஸ் பண்ணுறதை பொறுத்து ஹார்ட் அட்டாக்ல கீழே வந்து உட்காந்துருக்கு. அது உட்காந்துருக்கேங்கிற மரியாதை கூட கொடுக்காம அதே இடத்துல கிஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்ட மாதிரி தான், இவங்க லவ் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி தான். அடுத்த சீன் காட்டுறாங்க. அடுத்த சீன் இவங்க நைட்டு கசமசா பண்ணிட்டு தூங்கிட்டாங்க இல்லையா. மார்னிங் எழுந்திருக்கும் போது அந்த இடத்துல ஐயன் இல்லை. பட் அவள் எழுதின புக்கும் அதில் ஒரு நோட்ஸும் இருக்குது. என்னென்னா, இந்த புக்கை படிச்சு பாரு, புக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டேன், உன்கிட்ட டெலிவரி பண்ணிட்டேன் பாரு, உனக்காக நான் வந்து ஃப்ரூட் சாலட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சாப்பிட்டுக்கிட்டே பாருன்னு சொல்லிட்டு சொல்லி அதில் எழுதியிருக்காங்க நோட்ஸு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா ஃபோனில் ஒரு மெசேஜ் வருது. என்னன்னு சொல்லி எடுத்து பார்க்கலாம். ஐயோ நான் இருக்குமான்னு அவங்க ஹாப்பியாக எடுத்து பார்த்தா அங்கே ஓம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஐயா இரு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு டெக்ஸ்ட் வந்திருக்கு. மார்னிங் ஐயன் வீட்டுக்கு போயிட்டு ஓமை பார்க்குறாங்க. ஓம் ஓம்னு தேடி பார்க்குறாங்க, ஃபுட்டு தரலான்னு சொல்லிட்டு. அவங்க பாட்டி இல்லை, அவன் முன்னாடியே கிளம்பி போயிட்டான்னு சொல்லிடுறாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு அவங்க நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா இவங்களை காரில் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ கூட இவங்க நடிக்க தான் ட்ரை பண்ணுறாங்கமே, பட் இவங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நடிக்காதமே, நிறுத்து, எல்லாம் தெரியுங்கிற மாதிரி கோவமாக பேசுகிறாங்க. இருந்தாலும் அவங்க ட்ரை பண்ணுறாங்க வெளில தெரியாத மாதிரி காமிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. பட் இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கிறது நல்லா கிளியராக சொல்லிடுறாங்க. ஏதோ தப்பாக நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. ஸோ கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ஐயனுக்கு அதே இடத்துல கால் பண்ணி அப்படியே ஃபோனை வச்சிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் காதில் வாங்கட்டும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணதுமே மே என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி கேட்குறாங்க. சைக்கோ கில்லர் மாதிரி பதில் சொல்கிறாங்க ஓம். ரெண்டு பேரும் எந்த இடத்துக்கு போனால் சேர்ந்து இருக்க முடியுமோ அந்த இடத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அடிவயிறே கலங்க ஆரம்பிச்சிடுது. இன்னொரு பக்கம் ஐயனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லொக்கேஷன் இருக்குல்ல, நம்மளுடைய பர்சன்ஸோடைய லொக்கேஷனை மட்டும் நம்ம ஷேர் பண்ணிக்கிற மாதிரி நம்ம மொபைலில் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆப் வச்சுருக்காங்க. அதில் கிளிக் பண்ணி பார்க்குறாங்க இவங்க இப்போ எங்கே இருக்காங்கங்கிறத. அது இவங்களும் வேக வேகமாக போய் வண்டி எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதோட இந்த பார்ட் முடிஞ்சிடுது. ஸ்பாட்டில் மீட் பண்ணலாம். Thank you.